நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமச்சிவாயம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல ஆடலரச பெருமான், அம்பலவான பெருமான், சிவகாமி அம்பிகா சமேத நடராஜ பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, நால்வர் பெருமக்களுடைய திருவடிகளையும் குருநாதரையும் எல்லாம் வல்ல சிவனடியாருடைய திருவடிகளையும் வணங்கி, அன்பு உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை பக்தர்களே, அன்பு சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இப்போ முதல் கால். அப்போ சிவபெருமான் மயக்கம் அடைஞ்ச உடனே எல்லாரும் ஒன்று கூடி அந்த இடத்துல என்ன செய்யறாங்கனாக்கா, ஒரு ஒரு காலமாக பூஜை நடக்கின்றது. முதல் காலத்துல விநாயக பெருமானும் முருகரும் அந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறார். முதல் காலத்துல விநாயகரும் முருகரும் காலபைரவர், அகோரமூர்த்தி இவங்கெல்லாம் சிவபெருமானுடைய குழந்தைகள். வாரியார் சுவாமி அழகா சொல்லுவார், சிவபெருமானுக்கு எத்தனை குழந்தைகள் அப்படின்னு கேட்டாக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சது ரெண்டு தான். ஆனால் காலபைரவரும் அகோரமூர்த்தியும் ஒன்று, வீரபத்ரர். அப்போ விநாயகரும் முருகரும் சேர்ந்து முதல் காலத்துக்கு பூஜை பண்றாங்க. அப்போ மகா சிவராத்திரி அந்நாளில் நீங்க முதல் கால பூஜைக்கு உபயம் செய்வீர்களே ஆனால், முதல் கால பூஜைக்கு ஒரு பால் வாங்கி தரீங்க, முதல் கால பூஜைக்கு ஒரு தயிர் வாங்கி தரீங்க, ஒரு இளநீர் வாங்கி தரீங்க, தூய்மையான நல்லெண்ணெய் வாங்கி தரலாம். சிவபெருமானுக்கு அற்புதமாக ஒன்பது கஞ்சி ஒரு வேஷ்டி வாங்கி தரலாம், வஸ்திரம் வாங்கி தரலாம். அழகா திருநீறு பச்சையில மாலை கட்டி வாசனையா ஜம்முன்னு திருநீறு பச்சை அந்த கதிர் பச்சையில ஒரு மாலை கட்டி கொடுக்கலாம். அதே போல செண்பகப்பூ முதல் காலத்துக்கு செண்பகப்பூ சாத்தலாம். அப்போ இந்த முதல் கால பூஜையில நீங்க கலந்து கொள்வீர்கள் அல்ல, அந்த காலத்துக்கு என்னால் முடிஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு கலந்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோமே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். சார், பிள்ளையே கிடைப்பார். அந்த சிவபெருமானே உங்களுக்கு பிள்ளையாக பிறப்பார். அது ஆணோ பெண்ணோ, அந்த ஜீவன், அந்த ஜீவாத்மா சிவபெருமானுடையதாக இருக்கும். ஏன்னா முதல் காலத்துல அவங்க குழந்தைங்க தான் சார் பூஜை பண்றாங்க. அப்போ பிள்ளைகளுடைய கல்வி, பையன் டென்த்து படிக்கிறான், டுவெல்த்து படிக்கிறான், நீட்டு படிக்கிறாங்க, ஜேஇ படிக்கிறாங்க, ஐடி படிக்கிறாங்க, அல்லது ஐஐடி படிக்கிறாங்க, சிஏ படிக்கிறாங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. டென்த்து போகிறான் சாமி ஒழுங்காக படிக்கணும், விளையாட்டுத்தனமாக இருக்கான். ப்ளஸ் டூ படிக்கிறான் சாமி, விளையாட்டுத்தனமாக இருக்கான். நல்லா பசங்க படிக்கணுமா, முதல் கால பூஜையில் கலந்துக்கணும். பசங்க அடங்க மாட்டான் சாமி, விளையாட்டுத்தனமாக இருக்கான், வெளியில் போகிறான், கெட்ட பேர் வாங்கிட்டு வரான், ஏதாவது அடிபடுது அவனுக்கு, ஒரே விளையாட்டுத்தனமாக இருக்கான், ஃப்ரெண்ட்ஸு அதிகமாக இருக்காங்க, பொம்பளை பசங்க அடங்க மாட்டேங்குது, பசங்க சொல்கிற பேச்சை கேட்கலையா, முதல் கால பூஜையில கலந்துக்கணும். எனக்கு இன்னும் குழந்தையே இல்லை சாமி, குழந்தை பாக்கியம் வேண்டும், முதல் கால பூஜையில கலந்துக்கணும். அப்போ மாணவ செல்வங்கள், உங்க பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால், உங்க பிள்ளைகள் பற்றிய பிரார்த்தனைகள் கையில் எடுப்பீர்களே ஆனால், என் பையன் ஜெயிக்கணும், என் பொண்ணு ஜெயிக்கணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், அல்லது என் பொண்ணுக்கு திருமணம் நடக்கணும். அப்போ பொண்ணோ பிள்ளையோ அதை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டிய சிவராத்திரி காலம் முதல் காலமாக இருக்க வேண்டும். இந்த முதல் காலத்துக்கு ஒரு காலத்துக்கு எவ்வளோ அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் எடுத்து செய்வது சிறப்பு. அன்னதானம் பண்ணலாம், மாலை வாங்கி தரலாம். முதல் கால பூஜையில் உங்கள் பசங்க பேரை சொல்லி அர்ச்சனை செய்துக்கலாம். அப்போ முதல் கால பூஜையில் கலந்து கொள்வீர்களேயானால் அன்பு பக்தர்களே, குழந்தை உங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் பற்றிய கவலையே வேண்டாம், நல்லது நடக்கும்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.